இன்று நாடு முழுவதும் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் நெல்லை மாவட்டம் செட்டிகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் மத்தியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது அதிமுகவை சேர்ந்த அஹ், நாடாளுமன்ற உறுப்பினர் சவுந்தரராஜன் இன்று சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பள்ளியில் அந்த மூவரும் தேசிய கொடி ஏற்றி அஹ், மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மா மாணவிகளுக்கு அஹ், இனிப்புகள் வழங்கினார். அதே போல் மாணவிகளும் இந்த தேசிய கொடியை தொடர்ந்து உறுதிமொழி, தேசிய கொடி ஏற்றிய பிறகு உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதன் பின்னர் இன் செய்த செயல்தான் அனைவரையும் பாராட்டும் வகையில் வைத்தது. அதாவது அஹ், இதற்கு முன்பு கடந்த வருடம் இதே பள்ளியில் நடந்த விழாவில் கலந்து கொண்டிருந்த அஹ், அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினரான சவுந்தரராஜன், அம், அவர் பள்ளி மாணவிகள், அஹ், அதாவது கடந்த வ- வருடம் பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெறும் மாணவிகளுக்கு இரண்டு நாள் தனது சொந்த செலவில் சென்னைக்கு இன்ப சுற்றுலா அழைத்து செல்வதாக உறுதியளித்திருந்தார். அதன்படி கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவி சபரி சந்தியாவுக்கு தனது சொந்த செலவில் தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு இரண்டு நாட்கள் இன்ப சுற்றுலா செல்ல விமான பயணச்சீட்டை வழங்கி கௌரவித்தார். அவரது பெற்றோரையும் கௌரவித்தார். இது அஹ், அனைவர் மத்தியிலும் மிகவும் பாராட்டக்கூடிய விஷயமாக இருந்தது. அது மட்டுமின்றி இது குறித்து அவர் மேலும் கூறும்போது,
செட்டிகுளம் என்கின்ற சிறிய கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இந்த பள்ளியில் படித்தவன். அந்த அடிப்படையில் கிராமங்களில் வாழ்கின்ற மாணவ மாணவியர்கள் தான் தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் பயின்று வருகின்றார்கள். அரசு பள்ளியில் பயிலுகின்ற மாணவ மாணவியருடைய பெற்றோர்கள் பெரும்பாலும் விவசாய தொழிலாளர்களாக விளங்குகிறார்கள். அவர்கள் அவர்களும் சரி, மாணவ மாணவியர்களும் சரி, கிராமத்தில் இருந்து யாருமே விமானத்தில் செல்வதற்குள்ள வசதி வாய்ப்புகளை பெற்றிருக்கவில்லை. எனவே அரசு பள்ளி மாணவ மாணவியர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலும் செட்டிகுளம் அரசு மேல்நிலை பள்ளியின் தானும் ஒரு முன்னாள் மாணவன் என்கின்ற அடிப்படையில் இந்த பள்ளியில் மிகுந்த வளர்ச்சி அக்கறை கொண்டு இருப்ப காரணத்தினாலும் இந்த பள்ளியில் படிக்கின்ற பத்தாவது வகுப்பு மாணவி பொது தேர்வில் மாணவியோ அல்லது மாணவரோ பொது தேர்வில் முதல் மதிப்பெண் எடுக்கின்ற மாணவ மாணவியரை விமானத்தில் இரண்டு நாட்கள் இன்ப சுற்றுலா அழைத்து செல்வதாக ஏற்கனவே கடந்த ஆண்டு விழாவில் அறிவித்திருந்தேன். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி மூணு மதிப்பெண்களை பெற்றும் தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஆறு சதவீத மதிப்பெண்ணை பெற்ற இந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற முதல் மாணவி சபரி சந்தியா அவர்களை அவர்களுடைய தாய் தந்தையர்கள் அனுமதியுடனும், இது ஒரு மாணவியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மாணவிக்கு துணைவியாக துணையாக ஒரு ஆசிரியையையும் இரண்டு பேருக்கும் சேர்த்து இன்றைய தினமும் விமானத்தில் தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு அழைத்து செல்ல என்னுடைய சொந்த செலவில் ஏற்பாடு செய்திருக்கின்றேன் என்பதில் சொல்லிக் கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகின்றேன்.
கடந்த ஆண்டு நான் அரசு மேல்நிலைப்பள்ளி செட்டிக்குளம் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்தேன். அதில் நானூற்றி எண்பத்தி மூணு மார்க் எடுத்து ஃபஸ்ட்டு மாணவியாக வந்திருந்தேன். இப்போது நம்மளோட எம்பி அவங்க வந்து எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்போ தந்திருந்தாங்க. யார் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து ஃப்ளைட்டில் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதுல நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன மாதிரி முயற்சி பண்ணி என்னோட பள்ளியில் உள்ள அவங்க எல்லா மாணவர்களும் இதே முயற்சியோடு படித்து நெக்ஸ்ட் இயரும் இதே ஆப்பர்ச்சுனிட்டியை பெறணும்னு சொல்லி சொல்லிட்டு எங்கள் எங்கள் தலைமை ஆசிரியர், என்னை ஊக்குவித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என்னை வழிநடத்திய எங்கள் ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி கூறி.